கோட்டைகளையும் மலைகளையும் தன்னுள் அதிகமா வச்சிருக்க ஒரு தேசம். இந்த ரெண்டுக்கும் இங்க வரலாறுகள் அதிகம். இவங்க எந்த நாட்டு கூடயும் அதிகமா சண்டை போடுறதே இல்ல. அண்ட் உள்நாட்டுக்குள்ளேயும் அவ்வளவா கிரைம் இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நல்ல குணத்தை பார்த்து தான் குளோபல் பீஸ் இண்டெக்ஸ் அப்படிங்கிறவங்க 2016 உலகின் பாதுகாப்பான நாடு அப்படின்னு அவார்டும் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம யூஎஸ் ஃபாரின் இன்ஸ்டிடியூட்ல இவங்க பேசுற மொழியை அமெரிக்கர்கள் கத்துக்க கஷ்டமான ரெண்டாவது மொழி அப்படின்னு பட்டமும் கொடுத்திருக்காங்க. இதே மாதிரி இன்னும் ஆச்சரியமான விஷயங்கள் இந்த நாட்டை சுத்தி இருக்கத்தான் செய்யுது. சோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு உங்க சீட் பெல்ட்டை மாட்டுங்க. இன்னைக்கு நம்ம போக போற நாடு செக் குடியரசு. இது செக்கியான்னு செல்லமா கூட கூப்பிடுறாங்க. சென்ட்ரல் யூரோப்ல இருக்க ஒரு நாடு. ஆக்சுவலா இது ஒரு லேண்ட் லாக் கண்ட்ரி. அப்படின்னா இதோட எல்லைகள் ஏதாவது ஒரு நாட்டோட ஆரம்பமா இருக்கும். சோ செக் ரிபப்ளிக்கை சுத்தி ஜெர்மனி, போலண்ட், ஆஸ்திரியா, ஸ்லோவாக்கியா போன்ற நாட்டோட தன்னோட எல்லையை இது பிரிச்சுக்குது. இந்த நாட்டுல 1 கோடிக்கும் கொஞ்சம் அதிகமானவர்கள் தான் வசிக்கிறாங்க. இதோட நிலப்பரப்பு அப்படின்னு பார்த்தா 77.240 ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ். இந்த மக்கள் ஃபிட்னஸ்ல அதிக குறிக்கோளா இருக்காங்க. இவங்களை பொறுத்த அளவுக்கு ஃபிட்டா இருந்தா காசு சம்பாதிக்கலாம், ஃபிட்டா இல்லைன்னா உடம்புக்கு காசு நம்ம செலவு பண்ண வேண்டியதா இருக்கும். செக் மக்களுக்கு கண்ணாடியால் ஆன அழகு பொருட்கள் மேல ரொம்ப பிரியம். இந்த நாட்டுல பல கடைகள்ல கிறிஸ்டலால் ஆன பொருட்களையும் அண்ட் மவுத் பூமிங்ல செஞ்ச கிளாஸ் ஆர்ட்டையும் பண்றாங்க. கிளாஸ்னு சொன்ன உடனே தான் ஒரு விஷயம் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. இங்க பியர் குடிக்காத எந்த ஒரு குடிமகனையும் உங்களால பார்க்கவே முடியாது. ஆண் பெண் பேதமே இதுல கிடையாது. இன்ஃபேக்ட் யூரோப்லயே அதிகமா பியர் குடிக்கிறவங்க இவங்க தான். இங்க சின்னதா ஒரு பார்ட்டி நடந்தாலும் பார்ட்டியில பியர் வெள்ளப்பெருக்கு எடுத்து தான் ஓடும். இதுக்கு மொத்தம் 2 காரணம் இருக்கு. ஒன்னு, இந்த நாட்டுல பியர் தயாரிப்பு ரொம்ப அதிகமா நடக்குது. இன்னொன்னு, இந்த நாட்டுல வாட்டர் பாட்டிலை விட பியர் பாட்டில் விலை குறைவு. எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், நம்ம ஊர் காசுக்கு அங்க ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் 248 ரூபா. அதுவே பியர் ஒரு லிட்டர் வாங்குனீங்க அப்படின்னா அது வெறும் 240 ரூபா தான். இதனாலதான் இவங்க இத தண்ணி மாதிரி குடிக்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். செக்கியா நாட்டுல இருக்கவங்க சராசரியா 3 லிட்டர் பியர் ஒரு நாளைக்கு குடிக்கிறாங்க. சரி, பிக் பாஸ் சோமு மேட்டருக்கு வருவோம். செக் ரிபப்ளிக்ல பப்பட் ஷோ ரொம்பவே ஃபேமஸ். அதாவது பொம்மலாட்டம் ரொம்பவே ஃபேமஸ். தெருவுல யாராவது ஒருத்தர் பப்பட்டை வச்சிட்டு இருக்கிறதையோ இல்ல பப்பட்டை வச்சு வித்த காட்டுறதையோ இல்ல பப்பட்டை விற்கிறதையோ உங்களால பார்க்க முடியும். இங்க வருஷா வருஷம் பப்பட் ஃபெஸ்டிவலும் கூட நடத்துறாங்க. அட இவ்வளோ ஏங்க, செக்குக்கு போன உடனேயே நீங்க பொம்மலாட்டம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது உங்களால கண்டிப்பா முடியும். ஏன்னா தெருவுல யாராவது ஒருத்தர் பொம்மையை வச்சு பொம்மலாட்டம் காட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. இந்த நாடு உலகத்தின் 6வது சேஃபஸ்ட் கண்ட்ரி அப்படின்னு சொல்றாங்க. இங்க யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அண்ட் நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்க அப்படின்னு யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க. இவங்க உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு இருப்பாங்க. இங்க கோட்டைகள் அதிகம் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அது எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்க 2000க்கும் மேல கோட்டைகள் இருக்கு. இதை பார்க்க வருஷா வருஷம் நிறைய டூரிஸ்டுகள் வராங்க. அதுவும் வெறும் யூரோப்ல இருக்கவங்க மட்டும் இல்ல, உலகத்துல இருக்க எல்லா டூரிஸ்டுகளும் இதை சுத்தி பார்க்கறதுக்கு வராங்க. யூரோப் பிடிக்கும் அப்படின்னா உங்களுக்கு எல்பி ரிவரை பத்தியும் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இந்த ரிவரோட தொடக்கம் இந்த நதியில தான் ஆரம்பிக்குது. அதுக்கு என்னவா இப்ப அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த நதி German, Poland, Austria, check republic அப்படின்னு எல்லா நாட்டிலையும் பாயுது. நீர் வளத்துக்கு இந்த நதி தான் பெரிய உபயோகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த நாட்டோட மக்களை பத்தி வருவோம். செக் குடியரசு மக்கள் ரொம்பவே எமோஷனலான மக்கள். இவங்க சின்ன விஷயத்தை கூட சீரியஸா தான் எடுத்துப்பாங்க. இவங்க சடனா ரியாக்ஷனும் பண்றாங்க. இவங்க கிட்ட காமெடி பண்ணும்போது கூட கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஏன்னா இவங்களோட மூட் ஸ்விங் பயங்கரமா இருக்கும். நீங்க சொல்றத காமெடின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு இவங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். செக் நாட்டோட தலைநகரம் பிராக். இத the city of 100 spires அப்படின்னு கூட சொல்றாங்க. அதாவது 100 கோபுரங்கள் இருக்க தலைநகரம் அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் சுத்த பொய் தான். இங்க வெறும் 100 கோபுரங்கள் மட்டும் இல்ல, இங்க மொத்தம் 500க்கும் மேல கோபுரங்கள் இருக்கு. யூரோப்போட பெஸ்ட் டேஸை நீங்க கழிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது உங்களுக்கு பிராக்ல மட்டும் தான் கிடைக்கும். அவ்வளவு அழகான ஒரு சிட்டி. அண்ட் யூரோப்பும் பொதுவா ஃபுட்பால் சென்ட்ரல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த லிஸ்ட்ல செக் குடியரசும் அடங்கும். இது மட்டும் இல்லாம இவங்க ஹாக்கியையும் வெறித்தனமா விளையாடுறாங்க. அதுலயும் ஐஸ் ஹாக்கி மேட்சை பாக்குறதுக்கு எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் கூட மக்கள் வந்துடுறாங்க. அது எவ்வளவு சின்ன மேட்சா இருந்தாலும் சரி, அங்க ஸ்டேஜ் நிரம்பி வழியத்தான் செய்யுது. ஸ்போர்ட்ஸ் பத்தி பேசும்போது மார்டினாவை பத்தி எப்படி பேசாம இருக்கிறது? இவங்க ஒரு டென்னிஸ் லெஜெண்ட். இது வரைக்கும் 18 கிராண்ட் ஸ்லாம் சிங்கிள்ஸ் டைட்டில்ஸ், 31 major women's double titles, 10 mixed double titles இவங்க தன்னோட நாட்டுக்கு ஜெயிச்சு கொடுத்திருக்காங்க. இவங்க நம்ம நாட்டு சாம்பியனான லியாண்டர் பேஸோட கூட மிக்ஸ்டு டபுள்ல நிறைய தடவை விளையாண்டுருக்காங்க. அண்ட் லியாண்டர் பியாஸும் மார்டினாவும் ரொம்ப நாள் டபுள் மேட்சஸ ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாவே விளையாண்டுருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். விளையாட்டு மட்டும் இல்லாம படிப்புலயும் இவங்க ரொம்ப கெட்டி. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யூரோப்போட பழைய யூனிவர்சிட்டி இங்க தான் இருக்கு. இதோட பேரு சார்ல்ஸ் யூனிவர்சிட்டி. இதை 13ஆம் நூற்றாண்டிலேயே கட்டிட்டாங்க. சோ இதுல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த நாட்டு மக்களுக்கு படிப்பு எவ்வளவு பிடிக்கும் அப்படின்னு. இங்க 90% பேர் அட்லீஸ்ட் செகண்டரி எஜுகேஷனையாவது முடிச்சிடுறாங்க. டெக்னாலஜிலையும் இவங்க குறைஞ்சவங்க இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஸ்கோடா எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுவும் செக் ரிபப்ளிக்கோட கம்பெனி தான். இதை இவங்க 1895லயே தொடங்கிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த கம்பெனியோட ஹெட் குவார்டர்ஸ் இந்த நாட்டுல தான் இருக்கு. செக்ல வெறும் 2% பேர் தான் எந்த வேலையும் செய்யறது இல்ல. ஆனா 98% பேர்கிட்ட நல்ல வேலை இருக்கு. இன்ஃபேக்ட் இவங்க வேலைக்கு போகாம இருக்கிறத நோயின்னு நினைக்கிறாங்க. இவ்வளோ பிஸியா இருக்கிறதால தான் இவங்க கிரைம்ல அவ்வளவா ஈடுபடுறது இல்ல அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் பொறாமப்படுறது, பேரம் பேசுறது, இந்த மாதிரி எதுவுமே இங்க கிடையாது. சரி, செக் ரிபப்ளிக் காரங்க என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு முக்கியமா பார்த்தோம்னா, அதுல சாஃப்ட் கான்டாக்ட் லென்ஸ் வருது. இதை கண்டுபிடிச்சதும் அண்ட் அதிகமா எக்ஸ்போர்ட் பண்றதும் இவங்க தான். ஆமாங்க, இதை கண்டுபிடிச்சவரோட பேரு ஓட்டோ விச்செட்லே. இவர் இதை 1959வது வருஷத்துல கண்டுபிடிச்சாரு. இது மட்டும் இல்லாம சுகர் கியூப், நானோ ஃபைபர்ஸ் இதெல்லாம் கூட செக் குடியரசு நாடு தான் கண்டுபிடிச்சது. இவங்கள 81% பேர் எந்த மதத்தையும் சேர்ந்தவங்க இல்ல. வெறும் 19% பேர் தான் கடவுள் இருக்காங்க அப்படின்னு நம்புறாங்க. இந்த பர்சன்டேஜ் வித்தியாசம் சாப்பாட்டுல இங்க கிடையாது. ஏன்னா இங்க இருக்க எல்லாருமே மஷ்ரூம் சாப்பிடுறத வழக்கமா வச்சிருக்காங்க. இன்ஃபேக்ட் இங்க மஷ்ரூம் வேட்டை கூட பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இங்க 12 யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட் இருக்கிறதும் இதோட சேர்த்து கோட்டைகளும் பிராகோட அழக இன்னும் அதிகமாக்குது. இந்தியாவில இருந்து போற டூரிஸ்ட் ஒரு நாளைக்கு 7000 ரூபாய் வச்சிருந்தாலே போதும், இந்த நாட்டை பொறுமையா சுத்தி பார்த்துட்டு வரலாம். இந்த நாட்டுக்கு போறதுக்கும் விசா ரொம்ப ஈஸியாவே கிடைச்சிருது. ஒருவேளை நீங்க படிக்க போகணும் அப்படின்னா அதையும் 2007ல இருந்து இவங்க ரொம்ப ஈஸி பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை கண்டினியூவா பார்த்துட்டு இருக்க ஒரிஜினல் பிகே வைட்டிஸ்க்காக இந்த போனஸ் பாயிண்ட். இங்க போனோகிராஃபி வீடியோஸ் எடுக்கிறது லீகல் தான். அதுவும் 1993ல இருந்தே இவங்க இதை லீகல் பண்ணிட்டாங்க. போனோகிராஃபி வீடியோவா அப்படின்னா என்ன அப்படின்னு தெரியாத மாதிரி ஆக்ட் எல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா அதெல்லாம் நமக்கு செட்டே ஆகாது. அவ்வளவுதான் my dear VK வைட்டிஸ். செக் ரிபப்ளிக்கை பத்தி எங்களுக்கு தெரிஞ்ச பல விஷயங்கள்ல இருந்து சில விஷயங்களை நாங்க உங்களுக்கு சொல்லிட்டோம். நாங்க ஏதாவது ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை மிஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதை மறக்காம கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. அது மற்ற பிகே வைட்டிஸ்க்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் செக் ரிபப்ளிக்கை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதே மாதிரியான ஒரு ஒரிஜினல் கண்டென்ட்டோட.